ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான விடயம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் ஹனுமன் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம் ஐயப்பனுக்கும் சிவபெருமானுக்கும் முருகனுக்கும் எப்படி வந்து சிறப்பான மாதமோ அதே போல தான் கார்த்திகை மாதம் வந்து ஹனுமன் வழிபாட்டிற்கும் வந்து சிறப்பு வாய்ந்த மாதமாக சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா பெரிய கஷ்டம் என்றாலே வந்து சில பேருக்கு வந்து வாழ்க்கையே முடிந்து போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இந்த பிரச்சனை வந்து சரியாகவில்லை என்றால் தற்கொலை செய்து கொண்டு உயிரை விடலாம் அப்படின்னு சொல்லி கூட வாழ்க்கையில் வந்து இறுதி கட்டத்தில் வந்து நிற்பார்கள். அப்படிப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு இருந்தால் இந்த கார்த்திகை மாதம் நீங்கள் வந்து செய்ய வேண்டிய வழிபாடு தான் ஹனுமன் வழிபாடு. எப்படி தெரியுமா வழிபாடு? கொஞ்சம் கஷ்டம்தான் இருக்கும், பிரச்சனைகள் வந்து கஷ்டமாக இருக்கும் போதும் அதை சரி செய்ய வந்து கஷ்டமான பரிகாரத்தை செய்வது தான் ஒரே வழி. இந்த பரிகாரத்தை வந்து படிக்க உடனே வந்து அடுத்த நாள் இந்த பரிகாரத்தை வந்து செய்ய துவங்கி விடுங்கள். அனுமனை வந்து கார்த்திகை மாதம் முடிவதற்குள்ள வந்து ஆயிரத்தெட்டு முறை வந்து வலம் வர வேண்டும். ஒரே நாளில் வந்து ஆயிரத்தி எட்டு முறை வந்து ஹனுமனை சன்னிதானத்தில் வலம் வருவது அவ்வளவு சுலபமான காரியம் கிடையாது. நாளை முதல் தினமும் வந்து அனுமன் கோவிலுக்கு செல்லுங்கள். தினமும் வந்து உங்களால் அனுமனை வந்து எத்தனை முறை வந்து வலம் வர முடியுமோ அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதுக்கு பிறகு வந்து நூற்றி எட்டு முறை வந்து கணக்கு வைத்து கொள்ளுங்கள், அல்லது வந்து ஐம்பத்தி ஒரு முறை வந்து கணக்கு வைத்து கொள்ளலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். ஆயிரத்தி எட்டு சுற்ற வந்து உங்கள் விருப்பம் போல வந்து நீங்கள் பிரித்து கொள்ளுங்கள். இன்று கார்த்திகை மாதம் வந்து எட்டாம் தேதி ஆகிறது. கார்த்திகை ஒன்பதாம் தேதியில இருந்து இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் செய்ய துவங்கினாலும் கார்த்திகை மாதம் முடிவதற்குள்ள வந்து நீங்கள் இந்த வழிபாட்டை வந்து ஹனுமன் கோவிலேயே வந்து நல்லபடியாக நிறைவு செய்து கொள்ள முடியும். வீட்டு பக்கத்தில் வந்து இருக்கும் கோவில் அனுமன் சன்னிதானம் இருந்தாலும் அந்த சன்னிதானத்தில் வந்து இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் மன நிறைவோடு வந்து செய்யலாம். உங்களை வந்து வருத்தி கொண்டு ஹனுமன் பாதத்தில் வந்து சரணடைந்து ஜெய் ஸ்ரீராம் என்ற நாமத்தை வந்து சொல்லி உங்களுடைய கஷ்டத்தை வந்து தரும் ஒரே ஒரு பிரச்சனையை மட்டுமே நீங்கள் ஹனுமன் பாதத்தில் வந்து இறக்கி வைத்துட்டு கார்த்திகை மாதம் அனுமன் கோவிலுக்கு வந்து நீங்கள் சென்று வழிபாடு செய்து பாருங்கள். நிச்சயம் அதற்கு வந்து உண்டான பலன் வந்து கார்த்திகை மாதம் முடிந்த உடனேயே உங்கள் கையை வந்து சேரும். தீர்க்க முடியாத அந்த ஒரு சிக்கல்ல இருந்து சுலபமாக வெளிவரக்கூடிய வழியை வந்து அனுமன் நிச்சயம் உங்களுக்கு காட்டி கொடுப்பார் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அடுத்தது அனுமனுக்கு வந்து வெற்றிலை மாலை, வெண்ணெய் காப்பு, செந்தூர காப்பு, வடை மாலை சாத்துவது, இப்படி என்ன செய்ய முடியுமோ அதை வந்து அனுமனுக்கு வந்து நீங்கள் செய்யலாம். தினமும் வந்து இரண்டு வாழைப்பழம் வாங்கி கொண்டு போய் வந்து கொடுத்து அனுமனை வந்து வழிபாடு செய்தாலே போதும். கொஞ்சம் வந்து துளசி இலைகளை வந்து மாலையாக கட்டி போட்டு அனுமனை வந்து வலம் வந்தாலும் போதும். முழு நம்பிக்கையோடு வந்து முழு மூச்சோடு இந்த வழிபாட்டை வந்து நிறைவு செய்யும் போதும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் சிரமங்கள் குறைவதை வந்து நீங்களே உணர்வீங்க. அதாவது இந்த மாதம் உங்கள் கஷ்டம் தீர்க்க வந்திருக்கும் அனுமன் வழிபாடு இது. நம்பிக்கை உள்ளவர்கள் வந்து இந்த வழிபாடு ஒரு வரப்பிரசாதம் என்ற இந்த தகவலுடன் வந்து ஆன்மீகம் சார்ந்த பதிவை வந்து நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.